ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக குண்டு மல்லிப்பூ கட்ட தெரியாத கோர்க்க தெரியாதவங்க கூட எப்படி ரொம்ப அழகாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூலோட கடைசி பக்கமாக நம்ம பிரைடல் வேணியாக ரெடி பண்ணுறோம், கொண்டை சுற்றி கட்டி வைக்கிறோன்னா ஒரு அரைஜான் நூல் விட்டுட்டு இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி பூ கட்டுற மெத்தடில் நாட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரோஸ் காம்பு வச்சு கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி கயிறு முடிச்சு போடுற மாதிரி அழகாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து குண்டு மல்லிப்பூ இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்காங்க. அப்போ தான் லேயர் லேயராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் வெடித்து வரும்போது. இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் கோர்த்துக்கோங்க. நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்க்கிறத விட இந்த மாதிரி கோர்க்கும் போது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு மாலை கட்டு கட்டின மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கும். ஊசி வந்து சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கலாம். அதுக்காக ஊசி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் நிறைய ஊசி ஃபுல்லாக கோர்த்து நம்ம நகர்த்தும் போது கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கம்மி கம்மியாக ஊசி பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து ஒரு 2 லேயர் 3 லேயர் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கங்க. இந்த மாதிரி நூலை நகர்த்தும் போது ஊசியில் இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நல்லா நெருக்கமாக வரும். வெடிக்கும் போது இன்னும் நல்லா கேப்பே இல்லாத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பூவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ரோஸ் பெட்டல்ஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரோஸ் பெட்டல்ஸை இந்த மாதிரி மடித்து, நான் இப்போ மடிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கலாம் பாருங்கள். அப்படியே முன்னாடி கொண்டு வந்து அப்படியே மடிச்சிக்கலாம். இதையும் வந்து ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே கோர்த்துக்காங்க. அந்த ஒயிட் கலரில் தெரியுது இல்லைங்களா ரோஸ் பெட்டல்ஸில், அது வந்து ஒரே ஈவனாக வர மாதிரி கோர்த்துக்காங்க. நம்மளுக்கு வந்து பெட்டல்ஸ் சின்னது பெருசாக இருந்தால் கூட அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது ஒரே மாதிரி வந்ததுன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ரோஸ் பெட்டல்ஸ் வந்து ஆப்ஷனல் தான். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக குண்டு மல்லியே கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம் லேயர் லேயராக. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி இடையில இடையில ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு கோர்த்துக்கலாம். இல்லைனா ஆர்டிஃபிஷியல் ரோஸ் வச்சுக்கலாம். இல்லைனா க்ரீன் லீஃப் ஏதாவது வச்சுக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக எந்த கலர் ரோஸ் பெட்டல்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்கங்க. இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலை நகர்த்திக்கலாம் பாருங்கள். ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இந்த அளவுக்கு கம்மியான அளவு ஒரு லேயர் 2 லேயர் கோர்க்கிறதுனால கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி குண்டு மல்லியோட லென்த் அளவுக்கே கோர்க்கிறதுனால கோர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் நீளத்துக்கு குண்டு மல்லி ரோஸ் பெட்டல்ஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கோர்த்துக்கலாம். நம்மளுக்கு பிரைடல் வேணி எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். அப்படி இல்லாமல் சாதாரணமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு ஜடையில் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி நல்லா நீளமாக நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துட்டு ரெண்டு சைடு இருக்கிற நூலை கட் பண்ணிவிட்டு நம்ம யூ பின்னோ சேஃப்டி பின்னோ போட்டு ஜடையில் வச்சுக்கலாம். கோர்த்து முடிச்சுட்டு ரோஸ் காம்பியே கோர்த்து கூட இந்த இடத்துல முடிச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா குண்டு மல்லி பூ வச்சு கூட முடிச்சு போட்டுக்கலாம். நம்மளுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நூல் வேணும்னா விட்டுக்கோங்க, இல்லைனா இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணிட்டு ஜடையில் கூட வச்சுக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.